சின்ன வெங்காயம் சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்களா? மொறு மொறு தோசையோட இட்லியோடையும் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை செய்யறதுக்கு வாணலில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து 10லேருந்து 12 சின்ன வெங்காயம், ஒரு காய்ந்த மிளகாய், ஒரு பச்சை மிளகாய், 5 பல்லு பூண்டு சேர்த்து வதங்கட்டோன்னு ஒரு தக்காளி சேர்த்து வதக்கிக்கோங்க. கூடவே கருவேப்பிலை கொத்தமல்லி கடைசியாக சேர்த்து லைட்டாக வதக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆறட்டோன்னு மிக்ஸி ஜாரில் சேர்த்து உப்பு தண்ணி விட்டு சட்னி பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. ஒரு தாளிப்பு சேர்த்திங்கன்னா சின்ன வெங்காய சட்னி ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். பாம்பே சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்களா? இட்லி, தோசை, சப்பாத்திக்கெல்லாம் அட்டகாசமாக இருக்கும். இதை செய்யறதுக்கு வாணலில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு கடுகுளுத்தம் பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து வறுபட்டதும் காரத்துக்கு 3 பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கினதும் அரை தக்காளி சேர்த்து வதக்கிக்கோங்க. சாஃப்டானதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு 1 கப்பு தண்ணி விட்டு தேவையான உப்பு சேர்த்து கொதிக்கட்டோன்னு 1 டேபிள் ஸ்பூன் கடலை மாவை தண்ணியில் கரைச்சி இதோட சேர்த்துக்கோங்க. கட்டி இல்லாமல் கரைச்சிக்கோங்க. நல்லா கொதிச்சு பச்சை வாசனை போகட்டும். கடைசியாக கொத்தமல்லி தழை சேர்த்திங்கன்னா பாம்பே சட்னி ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. கடலைப்பருப்பு சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்களா? இதை செய்யறதுக்கு ஒரு வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு 4 காஞ்ச மிளகாய், 1/4 கப்பு கடலைப்பருப்பை அடுப்பு மிதமான சூட்டில் வச்சுட்டு பொன்னிறமாக வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. அதே வாணலில் 4 பல்லு பூண்டு, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி வதங்கினதும் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்து வதக்கி ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. முதல்ல மிக்சி ஜாரில் கடலைப்பருப்பு, ஒரு பத்தை தேங்காய் பொடியை கட் பண்ணி உப்பு சேர்த்து அரைச்சிட்டு இது கூட வதக்கி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. கடைசியாக ஒரு தாளிப்பு சேர்த்திங்கன்னா கடலைப்பருப்பு சட்னி ரெடி. இட்லி தோசையோட ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. கருவேப்பிலை சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்களா? இதை செய்யறதுக்கு வாணலில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து அடுப்பு மிதமான சூட்டில் வச்சு பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. வறுபட்டதும் காரத்துக்கு 3 பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்து அதையும் வதக்கிக்கோங்க. இப்போ கொஞ்சமாக புளி சேர்த்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் துருவன தேங்காய் சேர்த்து அதையும் வதக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து உப்பு தண்ணி விட்டு சட்னி பதத்துக்கு அரைச்சிட்டு ஒரு தாளிப்பு சேர்த்திங்கன்னா இட்லி தோசைக்கு சூப்பரான கருவேப்பிலை சட்னி ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. Idli, dosa, பணியாரத்துக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு சட்னி குடைமிளகாய் சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்களா? இது செய்யறதுக்கு வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அரை டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டேபிள் ஸ்பூன் உளுந்து பொன்னிறமாக வறுபட்டதும் 3லேருந்து 4 காஷ்மீரி மிளகாய் கலருக்காக 4 பல்லு பூண்டு சேர்த்து வதங்கினதும் ஒரு வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் குடைமிளகாயும் இதோடு சேர்த்து வதக்கிட்டு கடைசியாக புளி சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிட்டு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து உப்பு தண்ணி விட்டு சட்னி பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. ஒரு தாளிப்பு சேர்த்திங்கன்னா குடைமிளகாய் சட்னி ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.